வணக்கம் நேர்களே, மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியில் இன்று மீண்டும் நாங்கள் சந்தித்துக் கொள்கிறோம். எங்களோடு வழமையாக ஒவ்வொரு மாதமும் இணைந்து கொள்கின்ற திரு பிரபா நம்சி அவர்களை இன்றும் மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். வணக்கம் பிரபா,
ஓ, வணக்கம் வணக்கம் நேயர்களே.
எப்படி இருக்கிறீர்கள்?
ஆ நலமாக இருக்கின்றோம். நீங்கள்?
நாங்களும் நன்றாக இருக்கிறோம்
ஆமா, கோடை காலம் ஆரம்பித்திருக்கிறது.
என்று நம்புகிறோம்.
ஆமா
அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறது. இருந்தாலும் கோடை காலம் என்பதை வரவேற்றுக் கொண்டு எதிர்வரும் நாட்கள் நன்றாக அமையும் என்று நம்பிக்கையோடு நாங்கள் இன்று ஒரு புதிய விடயத்திற்குள் செல்ல போகிறோம்.
ஆமா ஆமா ம்,
ஒவ்வொரு மாதமும் குடிவரவு திட்டங்கள், அவற்றினுடைய மாற்றங்கள் இவற்றை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று ஒரு புதிய விடயம் பற்றி பேச போகிறோம்.
ஆமா. இப்ப மாற்றம் வந்து அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அதுக்கேற்ற விடயங்களை எடுத்து வருவோம்.
உம் மாற்றங்கள் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் கலந்து கொள்ளுகின்ற பொழுது ஒவ்வொரு புதிய மாற்றங்களை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
ஆமா ஆமா.
அந்த வகையிலே நாங்கள் இன்று பேச போகின்ற விடயம் உள்ளூர் கிராமப்புற திட்டம்.
ம்ஹும். ம்ஹும்.
குடிவரவிலே உள்ளூர் கிராமப்புற திட்டம், அதை பற்றித்தான் இன்று பேச இருக்கின்றோம். உள்ளூர் கிராமப்புற திட்டம் என்றால் என்ன, அது எப்படி செயற்படுகிறது என்பதை விளக்கமாக சொல்ல முடியுமா?
ஆம், இது வந்து என்னன்னு சொன்னால் இ- உள்ளூர் கிராமப்புற திட்டம் என்பது ரூரல் கம்யூனிட்டிக்கு வந்து ஒரு குடியேற்ற முயற்சியை இமிகிரேஷன் ரெஃப்யூஜி போர்ட்டாலையும் மற்றது இமிகிரேஷன் மினிஸ்டராக இருந்த மார்க் மில்லர் வந்து அஹ், இதை மாற்றி அமைச்சார். இது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதத்துல இருந்தது rural north immigration pilot programme என்று. அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த வரையும் மார்க் மில்லர் எலெக்ஷனுக்கு முதலே இதுக்கு ஒரு வேற பேரை வச்சுட்டு போயிருக்கிறார். என்னன்னு சொன்னா இதை சொல்றது rural community immigration pilot programme. இந்த பைலட் ப்ரோக்ராம் வந்து அஹ், ரெண்டு ஜனவரி மாதம் முப்பத்தி இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதத்துல இருந்து அமலுக்கு வந்தது. ஏற்கனவே லாஸ்ட் இயரும் இது அமலுக்கு வந்தது. அது பெரிய இம்பாக்டை எதிர்பார்ப்ப அக்செப்ட் பண்ணப்படையில பப்ளிக்ல. அதுக்கு பிறகு அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், இதுல பேரை மாத்தி வச்சதால கொஞ்சம் அது ஹை இம்பாக்ட எலெக்ஷனும் முடிஞ்சது தானே, லிபரல் கட்சியும் வந்தபடியே அதன் பின் இந்த அஹ், உள்ளூர் கிராமப்புற திட்டம் குடிவரவு சிஸ்டம் வந்து கொஞ்சம் நல்லா போய்கொண்டிருக்கிறது.
ஆமாம்.
அவர்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக இருக்கிறது. அது பற்றிய டீட்டெயிலை தான் நாங்கள் நேர்களுக்கு சொல்ல போறோம் இன்றைய நிகழ்ச்சியில்.
சரி, நல்லது, நல்ல விடயம். புதிய விடயங்களை அல்லது புதிய மாற்றங்களை அவ்வப்போது அறிந்து கொள்வது நேயர்களுக்கும் பயனுள்ளதாக அமையும்.
ஆமா.
சரி, இந்த உள்ளூர் கிராமப்புற திட்டத்திலே வந்து எந்த விதமான சமூகத்தினர் அ, மற்றது அ, மாகாணங்கள், எந்தெந்த மாகாணங்கள் பங்கேற்கின்றன?
ம்ஹும். ம் இதுல கிட்டத்தட்ட வந்து ஒன்பது மாகாணங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுது கனடாவில் இந்த உள்ளூர் கிராமப்புற திட்டத்துல.
ம், ம். ஆ.
அதுலயும் வந்து அஹ், அம், அஞ்சு ப்ராவின்ஸும் இல்லை ஒன்பது மாகாணமும், அதை விட அந்த ஒன்பது மாகாணத்துக்கே பதினாலு சிட்டிஸ் வந்து இதுல பார்ட்டிசிபேட் பண்ணுது.
ம். ஓ, பதினாலு சிட்டிஸ், நகரங்கள்.
சிட்டி சிட்டிஸ் நகரமண்டில ரூரல் ஏரியா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுது.
நகரங்கள். ஆ. பின்தங்கிய அ, கிராமங்கள்.
ஆமா, இப்ப உள்ளூர் கிராமப்புறங்கள்ல பதினாலு கம்யூனிட்டியை தான் செலக்ட் பண்ணியிருக்கிறார்கள்.
ஆ. ஆஹா.
அதுலயும் வந்து ஒவ்வொரு ப்ராவின்ஸ்லையும் இப்ப உதாரணத்துக்கு ஒன்டாரியோ எடுத்து பார்ப்போம். இப்ப நாங்க இருக்கிற ப்ராவின்ஸ்ல வந்து அஞ்சு சிட்டியை செலக்ட் பண்ணியிருக்கிறோம்.
ம். ம். ஆ.
அதே போல மனிட்டோ சிட்டின்னு சொல்லப்பட இந்த ரூரல் ஏரியா
ஓ! பின்தங்கிய கிராமப்புறங்கள்.
கிராமங்களை அபிவிருத்தி செய்வது.
ம்.
அபிவிருத்தி என்றது நான் சொல்றது இங்கே அபிவிருத்தி இல்லை, இமிகிரண்ட்டை வெளியூர்ல இருந்து இன்வைட் பண்ணி அபிவிருத்தி செய்வதுதான் இவர்களோட திட்டம்.
அபிவிருத்தி செய்வது. ம்.
இப்ப ஒன்டாரியோல வந்து அஞ்சு கிராமப்புறத்தை தேர்ந்தெடுத்திருக்கணும்.
ம்.
அதே மாதிரி மனிடோபா ப்ராவின்ஸ்ல வந்து மூன்று கிராமப்புறத்தை தேர்ந்தெடுத்திருக்கணும். பிரிட்டிஷ் கொலம்பியாவில் மூன்று சொன்னாலும் அதுக்கு மேலாக கிட்டத்தட்ட ஒன்பது பத்து கிட்ட வந்திருக்கிறது. ஆனா ஆபீசலாக மூன்றைத்தான் அவர்கள் சொன்னார்கள். ஆனா நேற்று முந்தைய தினம் இந்த வாரம் வந்து இன்னும் அதிக கூடுதலான இடத்தை அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள், வெளிநாட்டிலிருந்து ஆட்கள் இங்கே வருவது.
ஆ. ம்ஹ்ம். வருவதற்கா?
அதே மாதிரி பிரிட்டிஷ் கொலம்பியாவில் மூன்று நான் சொல்லுவேன் ஆஃபீஸில் அன்ஆஃபீஸில் பத்து கிராமப்புறம் இருக்கிறது.
ம். ம்.
மற்ற நோவாஸ்கோஷியாவில் உண்டு, சஸ்கச்சுவான்ல உண்டு, அல்பர்டாவில் உண்டு.
ம். ம்.
இப்படி ஒவ்வொரு ப்ராவின்ஸுக்கும் நாங்க இந்த அளவு உள்ளூர் கிராமப்புற அபிவிருத்தி திட்டத்தில் வெளியில இருந்து ஆட்கள் அழைக்கிறேன்னு சொன்னாலும் இந்த நம்பர் எப்பவும் கூடிக்கொண்டே தான் இருக்கும்.
ம்.
இவர்கள் அறிவிச்சதுல இருந்த நம்பர்ஸை தான் நாங்க சொல்றோம்.
ம். ஓ!
இன்டர்னலாக ஒவ்வொரு ப்ராவின்ஸ் எம்பி மற்றது ப்ராவின்ஸில் அந்த கிராமத்துக்கு பொறுப்பான எம்பிமார் இதை நினைச்சா மாற்றிக்கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
அது இந்த டேட்டாவில் வர இல்லை.
ம்ஹ்ம்.
இப்ப வந்து அதுக்கு விண்ணப்பதாரர்கள் என்னன்னு சொன்னால் லாங்குவேஜ் கட்டாயம் இருக்க வேணும். மற்றது நாட்டுக்கு உள்ளுக்கு இருந்து அப்ளை பண்ணுகிறார்களா நாட்டுக்கு வெளியில இருந்து அப்ளை பண்ணுகிறார்களான்னு பார்க்கணும்.
ஓ!
மற்ற கனடாவுக்கு உள்ளுக்கு இருந்தும் இன்லேண்ட் அப்ளிகேஷனாயும் போடலாம், அல்லது இன்டர்நேஷனலாக இருந்தும் இந்த உள்ளூர் கிராமப்புற இமிகிரேஷன் திட்டத்துக்கு அப்ளை பண்ணலாம்.
ம். ம்.
ஆனா இது வந்து பெரிய ஹார்ட் சிஸ்டம் இல்லை அப்ளை பண்ணுவார்கள்.
ஆ.
இப்ப படிப்புகள் எல்லாம் குறைவாகத்தான் பார்க்கிறார்கள், அதை பற்றி சொல்லியிருக்கிறோம். மற்ற ஜாப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து குறைவாக பார்க்கிறார்கள்.
ம்.
மற்ற ஜாப் ஆஃபரும் வந்து ஈஸியாக கொடுக்கிறார்கள். இந்த ஏழு ஏழு மாகாணங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுகிறது இந்த ப்ரோக்ராம்ல.
ம். ம். சரி, இந்த உள்ளூர் கிராமப்புற திட்டம் மூலமாக
ம்
கிராமப்புறங்களிலே குடியேற்றப்படுகின்ற குடியேற்ற வாசிகள் என்ன விதமான பலன்களை பெற்றுக் கொள்கிறார்கள்?
ம்ஹும். இது இந்த சிஸ்டம் வந்து இந்த ரூரல் இமிகிரேஷன் பைலட் ப்ரோக்ராம் முதல் வந்து ஒவ்வொரு ப்ராவின்ஸ்லையும் northern part of the each province தான் கொடுத்தார்கள்.
ஆ.
இப்ப அப்படி இல்லை.
ம்.
அந்த ப்ராவின்ஸ்ல எங்கெங்கே இவர்கள் அந்த குவாலிஃபை பண்ணப்பட்ட அப்ளிகேஷன் தேவையோ அங்கே எல்லாம் போடலாம் என்று சொல்லி அப்ளை பண்ணலாம்.
ம். அப்ளை பண்ணலாமா?
அப்படி அவர்கள் அந்த இதில் விண்ணப்பிச்சா இது வந்து பாத்வே டு ஒரு பிஆர் ரெசிடென்ட் பாத்வேக்கு தான் போகுது.
ம்.
ஆனா இதுல வந்து சில சில உள்ளூர், அதாவது அந்த கம்யூனிட்டி இருக்குதானே, உதாரணத்துக்கு வந்து பிரிட்டிஷ் கொலம்பியால மூஸ் ஜோ அல்லது ஏஜெக்ஸையும் இப்ப அந்த மூஸ் ஜோவையும் ஒப்பிட்டு பார்த்தா ஏஜெக்ஸை கொடுக்க மாட்டாங்க, அது வந்து நகரத்தோடு அண்மித்து இருக்கிறது.
ஆஹா. அண்மித்திருக்கிறபடியால்.
அதே மாதிரி பிரிட்டிஷ் கொலம்பியாவில் ரோஸ்லேண்ட் ஒரு கிராமப்புறம் இருக்கு, அதுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாரு, இன்டர்நேஷனல் ஆட்கள் வருவதற்கு கொடுக்கிறார்கள்.
ம். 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 ம்.
ஆனா அங்கே நிறைய திட்டம் இருக்கு, அந்த திட்டத்துக்கு அவை ஃபிட் ஆக வேணும். அங்கு கொடுக்கிறார்கள் என்றா போல அவர்கள் உடனடியாக கொடுக்க போறது இல்லை.
ஆ. ம்.
Some sort of local community program பெனிஃபிட்டையும் சேர்த்து தான் அதில் கொடுக்கிறார்கள்.
குடுக்குறேன். சரி.
ஆ, அந்த உள்ளூர் கிராமம் அதிலே சில புள்ளி விவரங்கள் இருக்கிறது.
ஆ. ம்.
இப்ப வந்து என்னண்டா, இதுக்கு வந்து நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதம் தான் மார்க் மில்லர் அப்ளை பண்ணினவர் இந்த சிஸ்டத்தை.
ம். ம். ம்.
அதுலேயும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆல்ரெடி அவர் அந்த சிஸ்டத்தை ரெண்டு முதலும் இருந்தது இல்லையென்று ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து ரூரல் இமிகிரேஷன் பைலட் ப்ரோக்ராம் இருக்க நாலாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பேர் பிஆர் எடுத்தவன்.
ஆ. ம். ஓ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அப்ளை பண்ணினவைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது பேர் பிஆர் கொடுத்தவன்.
ம். ஆஹா.
இதில் எயிட்டி செவன் பெர்சன்டேஜ் ஆனவ வந்து அங்கேயே இருந்தவ, அந்த இடத்தை விட்டு மூவ் பண்ணல.
ம்.
ஈவன் பிஆர் கிடைச்ச பிறகும் அவர்கள் மூவ் பண்ணவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த வாழ்க்கை தராதரம் ஒத்து போனதோ என்னவோ தெரியவில்லை.
ம்.
ஓன்லி அப்ளை பண்ணின ஆட்கள் லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ்ல தேர்ட்டீன் பர்சன்டேஜ் ஆன ஆட்கள் தானா அந்த ப்ரோக்ராம் முடிச்ச பிறகும் அவைக்கு ஆப்ஷன் இருக்கு மூவ் பண்ணலாம்.
ஆ.
தேர்ட்டீன் பர்சன்டேஜ் ஆன ஆட்கள் தான் அந்த ப்ரோக்ராமில் இருந்து வெளி சிட்டிக்கு வந்தது.
ஆ.
அப்ப எண்பத்தி ஏழு வீதமான ஆட்கள் அதுல செட்டில் பண்ணப்பட்டு இருக்கணும்.
அப்ப ஒரு வெற்றிகரமான திட்டம் தான்.
ஆமா, ப்ரோக்ராம் தான் இது. வந்து எல்லாருக்கும் சரி வராது ஏன்னு சொன்னா கிராமப்புறம் கிராமப்புறம் அந்த சேஞ்சஸுக்கு அடாப்டபிலிட்டியா இருக்க வேணும்.
கிராமப்புறம். ம்.
இப்ப ஒரு பெரிய நகரத்துல வலிச்சு போட்டு இதை போய் அங்க இருக்க சொன்னா இயலாது, சரியான கஷ்டமான விடயம்.
ம். ஆ.
இவர்களும் இந்த ரூரல் இமிகிரேஷன் பைலட் ப்ரோக்ராம் மூலம் இந்த கிராமப்புறங்களை டெவலப் பண்ணுவதற்குத்தான் வெளிநாட்டில இருந்து ஆட்களை வர வைக்கிறார்கள்.
ம்.
அதுக்காக கிராமத்தில்
<laughs>
வெளிநாட்டாக்களை ஈஸியாக அங்க ஒரு டைவர்சிஃபை பண்ணி என்பதற்காக தான் கூப்பிடுறாரு.
இங்கே வருவதற்கு நிறைய பேர் காத்திருக்கிறார்கள்.
ஆமா
அப்ப இப்படியான திட்டங்கள் சில வேளைகளிலே அந்த திட்டங்களை ஏற்று எப்படியாவது இங்கே வந்து சேர வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்போடு.
ஆமா வந்து ஆமாம், இப்ப வருவதென்றது விட இந்த இதுக்கு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா நிறைய இருக்கிறது.
ம், ம். ஆ.
சும்மா ஈஸியாக அவர்கள் இமிகிரேஷன் வெப்சைட் போர்ட்டல்ல விளங்கப்படுத்தினாலும் ஆனா உள்ளுக்கு நிறைய விடயங்கள் அதுக்கு இருக்கிறது.
தகுதிகள் இருக்கிறது. அப்ப அந்த தகுதிகளை பற்றி கொஞ்சம் விளக்கமா.
ஆ இப்ப வந்து என்னென்னா பேசிக்கா பார்க்க போனா அவையோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மூன்று வரியம் இருக்க வேணும்.
ம். ம். ஓ!
மூன்று வரியத்திலேயும் ஒரு வருட வேலை எக்ஸ்பீரியன்ஸ் காணும்.
ஆ.
ஆனா லாங்குவேஜ் ப்ரொஃபிசியன்சி என்று பார்க்க போய்க்க ஜெனரல் பேண்ட் ஸ்கோர்ல ஃபோர் டு சிக்ஸ் இருந்தா காணும்.
ம்.
அகடமிக் தேவையில்லை.
ஆஹா.
மற்ற ப்ரூஃப் ஆஃப் ஃபண்ட்ஸும் வந்து பெரிய அளவில் தேவையில்லை இங்கே செட்டில் பண்றது. இப்ப இந்த உள்ளூர் கிராமப்புறத்தில் ஒரு நியமிக்கப்பட்ட ஒரு தொழில் வேலை கிடைச்சிட்டுண்டா அந்த வேலை ஒஃபருக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் ஒரு ஆள் வருவதற்கு பார்க்கிற ஃபண்ட்ஸ் வந்து ஏழாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபா ஒருவர்.
ம். ம். ஓ! ஒருவர் வருவது.
ஆ அல்லது குடும்பமாக ஒருவர் ஏழு பேரோட வர போறான்னா அவர்கள் பார்ப்பது இருபதாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு ரூபாய்.
ஓ!
ஆனா அமௌண்ட் பார்க்க சிம்பிளாகத்தான் இருக்கும்.
இருக்கும். ஆமா.
ஆனா அவர்கள் பார்க்கறது என்னன்னா இந்த செட்டில்மெண்ட் ஃபண்டுக்கு ஏத்த மாதிரி வர்றவர் இதுக்கு பிட்டாகுவாரா.
ம். ம். ஆ.
இப்ப அந்த காசு குறைச்சா போல ஈஸி குவாலிஃபை இல்லை.
ம். ம்.
அவர்களுடைய ஸ்கில்ஸ் ரேட்டை பார்ப்பினோம், அவர்களுடைய ஃபைனான்ஸை பார்ப்பினோம், அல்லது இதுலேயும் வந்து இவர்களுக்கு சில துறை சார்ந்த வேலையும் அங்கே இருக்கிறது.
ம். ம்.
வேலை ஒர்க் பர்மிட்டோட கட்டாயம் பெற போயினும் அதுல வந்து அட்மின் டிபார்ட்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸோ அல்லது சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் அல்லது சர்வீஸ் துறை சார்ந்த ஆட்களுக்கும் இதுல வேலை வாய்ப்பு இருக்கு.
ம். ம். ஆ.
டிரான்ஸ்போர்ட்டேஷன் செக்டர்ஸ், ஹெல்த் கேர், மற்றது ட்ரேட் பீப்புள் போன்றவற்றில் அவர்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது.
இருக்கிறது.
அந்த உள்ளூர் கிராமப்புற பைலட் ப்ரோக்ராம் இது ஏற்கனவே இருக்கிற ப்ரோக்ராம், இப்ப பேரை மாற்றி விட்டிருக்கிறார்கள்.
ம். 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 ஆ.
அது ஒரு சிலருக்கு குவாலிஃபையாக இருக்கும், ஒரு சிலருக்கு கஷ்டமாக இருக்கும். விண்ணப்பிக்க அவரவர் தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் இது குவாலிஃபை ஆகும்.
ம். சரி, நல்லது. இந்த திட்டத்திலே வந்து வயது வரம்பு என்று இருக்கிறதா?
ஆமா, இப்ப வந்து என்னன்னு சொன்னா பதினெட்டு வயது இண்டிவிஜுவல் அப்ளிகண்ட்டுக்கு கட்டாயம் இருக்க வேணும். பதினெட்டுக்கு மேல மேல தனிப்பட்ட ஆள்.
பதினெட்டு வயசு. ம்.
இல்ல ஒரு ஃபேமிலியை அதை நினைக்க அதுல ஏஜ் லிமிட் இல்லை. அதுக்காக ஒரு பிள்ளை வந்து இருபது வயதை தாண்டிட்டா இல்லை.
ஓ!
அதாவது அப்ளை பண்றவற்ற பிள்ளைகள் வந்து பதினெட்டு வயதுக்கு உடைய ஆளாக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும். ஆமா.
மற்றது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவர்கள் எப்படியோ பதினெட்டு வயது மேலே தான் அவர்களுடைய பிள்ளைகள் வந்து பதினெட்டு இருபதுக்கு வயது மேலே இருந்தால் தனி அப்ளிகேஷனாக போடலாம்.
ம். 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 ம்.
அவர்கள் தனி, அவர்களுடைய பிள்ளைகள் வந்து தனியாக போடலாம். அதுலேயும் வந்து இப்ப ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பிள்ளைகள்னா பன்னீராயிரம் தான் அவர்கள் பார்க்குற அமௌண்ட் Canadian dollar.
ஆ.
பன்னிராயிரம்.
ஆமாம், பன்னீராயிரத்தி அறுபத்தொன்பது டாலர் அந்த செட்டில்மெண்ட்.
ஆ. ம்ஹ்ம்.
ஒரு பே ரெண்டு பேரண்ட்ஸ் ஒரு பிள்ளை.
ம்ஹ்ம்.
இப்ப நாலு பிள்ளை இருந்தா பதினையாயிரம் பார்ப்பாரு.
ம்.
நாலு பிள்ளைல ஃபேமிலியில நாலு பேர், இப்ப ரெண்டு பேரண்ட்ஸ் ஒரு dependents under the age of eighteen என்றா பதினையாயிரத்தி ஐம்பத்தையாயிரம் பதினையாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு டாலர் அப்படி பார்க்கிறாரு.
நாலு பேர். ரெண்டு பிள்ளைகள். ம். ம். ஆஹா. ம்.
அப்ப இந்த தகுதி வந்து சரியான ஈஸி, ஆனா அந்த அடாப்டபிலிட்டி சிஸ்டம் மூலம் போறதுதான் கொஞ்சம் கஷ்டம் எல்லாருக்கும்.
கஷ்டம்.
ஈவன் டொரண்டோவில் பெரிய மாநகரத்தில் இருக்கிறவர்கள் கூட போய் அங்க செட்டில் பண்ண போவதில்லை.
ஓ!
அப்போ ஒரு இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியில இருந்து வாரவர் ஒரு குயிக்லி அடாப்டட் டு the சேஞ்சஸ்ன்றது கஷ்டம்.
கஷ்டம்.
அதுதான் அதுக்காகத்தான் அவர்கள் வெளியில் இருந்து வருவதற்கு ஒரு அட்ராக்டிவ் பிளானாக இதை வச்சிருக்கிறார்கள்.
உண்மைதான். ம். சரி, இந்த விண்ணப்பதாரர்கள் வந்து எந்தெந்த ஆவணங்களை கையளிக்க வேண்டும்?
ஆமா ஆம், இப்ப அதுக்கு ப்ரிப்பரேஷன் செய்யறேன்னு சொன்னா கட்டாயம் ஒரு ரெசுமி இருக்கும்.
ஓ!
ஜாப் ஆஃபர் லெட்டர் வந்து இங்க எடுக்க வேணும். அதாவது எந்த கம்யூனிட்டியை அவ சூஸ் பண்ணினமோ அந்த நான் சொன்ன பத்தொன்பதோ இருபது கம்யூனிட்டி சிட்டிஸ் ரூரல் ஏரியா இருக்குது, ஒவ்வொரு ப்ராவின்ஸுக்கும் செலக்ட் பண்ணப்பட்ட ஏரியா, அங்கிருந்து ஜாப் ஆஃபர் எடுக்க வேணும்.
ஆஹா. ஓ! இருக்குது. ஆமா. ம். ம். ம்.
ஏன்னா அது சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுடைய பெயர்கள் கூட பப்ளிக்காக அவர்கள் போட்டிருக்கிறார்கள். இந்த இந்த நிறுவனத்துக்கு வேலைக்கு வெளியூரிலிருந்து ஆட்கள் தேவை என்று அந்த நிறுவனத்திலிருந்து எடுக்க வேணும்.
ஆஹா. ஆஹா. ம்.
அந்த நிறுவனம் என்று சொல்ல போனா உதாரணத்துக்கு இண்டஸ்ட்ரியல் சர்வீஸ் சம்பந்தப்பட்ட நிறுவனம், கனேடியன் ஆயில் இண்டஸ்ட்ரியோடு சம்பந்தப்பட்டது, food sectors, cabinetry, granite, even taxi company கூட அதில் இருக்கிறது, bus companies, roofing companies, metal companies, மற்ற ஃபேமிலி கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் சென்டர்ல வேலை செய்வது, ஈவன் க்ரோசரி ஸ்டோர், மற்றது பாம் சம்பந்தப்பட்டது, மற்றது ரெஸ்டாரண்ட், ஈவன் டென்டல் ஆஃபீஸ், மற்ற shelter house, even Shoppers Drug Mart கூட பப்ளிக்காக போட்டிருக்கிறார்கள் தங்களுக்கு இன்டர்நேஷனல் ஒர்க்கர்ஸ் இந்த இந்த ஏரியாவுக்கு தேவை என்று சொல்லி அவர்கள் பப்ளிக்காகவே போட்டு.
ம். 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 ஓ! தேவை.
அதே போல கண்ட்ராக்டிங் கம்பெனி, லீசிங் கம்பெனிஸ், மற்றது ரெஸ்டாரண்ட், ஃபுட் மார்ட், அப்படிக்கான நிறுவனங்கள் இருக்கிறது.
ம். ம்.
அவர்களிடமிருந்து மற்ற எஜுகேஷனல் கிரெடென்ஷியல் அசஸ்மெண்டும் செய்ய வேண்டி இருக்கு. உதாரணத்துக்கு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் ஃப்ரம் உள்ளூர் கம்யூனிட்டி சப்போர்ட் சென்டர்ல இருந்தும் எடுக்க வேணும்.
எடுக்க.
இவர்கள் வெளிநாட்டிலிருந்து தன்னைக்கும் அந்த உள்ளூர் கம்பெனியில இருந்து கம்பெனிகிட்டே எடுக்க வேணும்.
ஆ.
உள்ளூர் கம்யூனிட்டி சப்போர்ட் சென்டர் கிட்டத்தட்ட.
இது ஒரு மதிப்பீடு மதிப்பீடு.
ஆமா, அதே போல அந்த கம்யூனிட்டி என்ன நான் சொல்றோம், அந்த சிட்டி, அந்த ரூரல் ஏரியா முனிசிபல் கவர்மெண்ட் இருந்தும் ஒரு லெட்டர் எடுக்க வேணும், recommendation letter from the community support centre.
ஆ. ம். ஓ! ஓ! ஓ!
அதே எடுத்தால்
அது அ எப்படி அது கனடிய கல்வியை சமப்படுத்துதானா?
ஆமா சமப்படுத்தி எடுக்க வேணும்.
ஆ. ஆ.
அதுலேயும் சமப்படுத்துவதற்கு உதாரணத்துக்கு யூனிவர்சிட்டி ஆஃப் டொரண்டோவிலையும் அதுக்குரிய சர்வீஸை கொடுக்குறார்கள். அந்த அதே மாதிரி அல்பர்டாவில் ஒரு நிறுவனம் இருக்கிறது.
ஆ.
என்னவென்று சொன்னால் இன்டர்நேஷனல் குவாலிஃபிகேஷன் அசஸ்மெண்ட் சென்டர் என்று.
ம்.
பிரிட்டிஷ் கொலம்பியாவில் ஒன்று இருக்கு, இன்டர்நேஷனல் கிரெடென்ஷியல் இவாலுவேஷன் சென்டர் என்று. மற்றது வந்து ஐகேஸ் என்று ஒன்று இருக்கிறது, பெரும்பாலும் அல்பர்டாவில் தான் இருக்க வேணும்.
ம்.
அப்படி ஒவ்வொரு ப்ராவின்ஸ்லையும் ஒவ்வொரு இந்த கல்வியை அந்த சமப்படுத்துகிற எஜுகேஷனல் அசஸ்மெண்ட் கிரெடென்ஷியல் டிபார்ட்மெண்ட் இருக்கிறது இவர்களுக்கு என்று செய்து கொடுப்பதற்கு.
இருக்கிறது. ஆ. ம்.
அது வந்து இக்குவலன்ட் டு கனேடியன் ஸ்டாண்டர்டுக்கு ஏற்றதுல அவர்கள் செய்வார்கள்.
ம். ம்.
இப்ப அங்க ஒருவர் முடிச்சிருந்தால் ஒரு டிப்ளோமா, அதை இந்த அஞ்சு ஆறு மாகாணம் சொன்னேன் அல்பர்டா, பிசி போன்ற ஈவன் டொரண்டோவில் யூனிவர்சிட்டி ஆஃப் டொரண்டோவை தான் தேர்ந்தெடுக்கலாம்.
ம். ஆ. ஆ. ம். ம்.
அந்த இவாலுவேஷன் சென்டருக்கு அனுப்பி உங்களோட கிரெடென்ஷியலை இவாலுவேட் பண்ணலாம்.
ம். ஆஹா. சரி, அப்போ இவர்கள் பங்கேற்கின்ற பொழுது இப்படியானவர்களை எப்படி தேர்ந்தெடுப்பார்கள்?
ம்ஹும். ஆ இதுல வந்து என்னவென்று சொன்னால் ஒரு ஸ்கிரீனிங் ப்ராசஸ் கட்டாயம் இருக்கிறது.
ஆ.
அப்ப ஸ்கிரீனிங் ப்ராசஸ் என்று சொன்னால் கனேடியன் லாங்குவேஜ் பேண்டை முதல் பார்க்கணும்.
ஆ.
இப்ப அகடமிக் லாங்குவேஜ் பேண்ட் தேவையில்லை. இங்கிலீஷ் இங்கிலீஷ் வந்து பியர்சன் டெஸ்ட் ஆஃப் இங்கிலீஷ் என்று அது கனடாவாலேயே அறிமுகப்படுத்தப்பட்டது.
ம்.
அது அல்லது Test of English for Foreigners அல்லது International English Language Test System அல்லது Canadian English Language Proficiency Index Program என்றும் ஒன்று இருக்குது.
ம். ம். ஓ!
அதுல குறைஞ்சது நாலு பாயிண்ட்ஸ் எடுத்தா காணும்.
ஆ.
ஆறு எடுக்க தேவையில்லை, ஆறு மேக்சிமம். அது ஜெனரல் ஸ்ட்ரீம் லைன்ல காணும், அகடமிக் தேவையில்லை.
ம்.
இது வந்து அவர்களுடைய லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி வழி.
அதுக்குள் பிரெஞ்சும் வருமா?
ஆமா, கட்டாயம்.
பிரெஞ்சும் வரும். ம்.
பிரெஞ்சுக்கு வேற ஒரு அதுக்கு தனியாக ஒரு ப்ரோக்ராம் நாங்கள் செய்வோம்.
ஆ.
ஏனென்றால் பிராங்கோபோன் ரூரல் கம்யூனிட்டி என்று நிறைய விடயங்கள் இருக்கு.
<laughs> ம்.
தனியாக குபெக்கு இல்லை, எல்லா ப்ராவின்ஸுக்கும் கொடுக்கிறார்கள்.
ம், ம். கொடுக்கிறார்கள். ஆஹா.
பிராங்கோபோன் கம்யூனிட்டிக்கு உரிய ப்ரோக்ராம் என்று சொல்லி ஒன்று இருக்கிறது இந்த ரூரல் ப்ரோக்ராம்ல.
ம். ஆ.
அது நிறைய ஈஸியான இது.
ஆ.
ஆ அதே மாதிரி இந்த ஸ்கோர் இருக்கிறது, இதுல ஐம்பது பார்த்தா அதுல குறைய பார்க்கிறார்கள்.
ம்.
இப்ப வந்து நேஷனல் ஆக்குபேஷன் கிளாசிபிகேஷன், மற்றது நாங்கள் இந்த வருமான வரி செய்கிறோம் இல்லையா, நேஷனல் அசோசியேட் இண்டஸ்ட்ரி கிளாசிபிகேஷன் என்று ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு ஒரு நம்பர்ஸ் இருக்கிறது.
ம்.
அந்த துறை நம்பர்ஸும் இதோட அசோசியேட் பண்ணுவாங்க.
ம். ஆ.
அசோசியேட் பண்ணிக்க தான் இது ஒரு மேட்சிங் ப்ரோக்ராமே வரப்போகுது. இந்த அளவும் சரியா இருந்தா அதன் மூலம் இது பேசிக் கிரெடென்ஷியல் அவை அவையோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும்.
ஓ! ம்.
இப்ப இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு மாதிரி, அதே போல இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ளுக்கு இருந்தபடி என்ன போயினும், அல்லது ஒரு விசிட்டர்ஸ் விசா.
ஓ! ம். அவர்களும் இதிலே பங்கேற்கலாமா?
ஆமா, பங்கேற்கலாம்.
ஆ.
அதுதான் ஒரு கதவு பூட்டி இன்னொரு கதவு திறக்கிற
இன்னொரு கதவுக்கு.
ஓ!
இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இதுல பங்கேற்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கிறது.
ஆஹா.
அதை முதல் நான் சொல்றேன் எப்படி என்று சொன்னா, ரெண்டு பேரையும் ஃபுல் டைம் ஸ்டூடெண்ட்ஸா இருக்க வேணும்.
ம். ஆ.
அதே வேளை அவர்கள் வந்து கண்டினியூ எஜுகேஷனை ஆன்லைன் எஜுகேஷன்ல இருக்கப்படாது.
ஓ!
கட்டாயம் இன் கிளாஸ் எஜுகேஷன்லயே இருக்க வேணும்.
ம்.
பப்ளிக் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனை இருக்க வேணும்.
ம்.
அதுலயும் வந்து ஆஹ் என்னன்னு சொன்னா பதினாறு மாதம் ஒரு டிப்ளமா படிக்கிறாளா இருக்க வேணும்.
பதினாறு மாதம்.
பதினாறு மாதம் ஆக குறைஞ்சது.
ம்.
ஆனா பதினெட்டாவது மாதம் அவர்கள் பிஆருக்கு அப்ளை பண்ணலாம்.
ம். ஆ.
பண்ணிக்க இருபத்தி நாலு மாதத்துக்கு, அதாவது ரெண்டு வரியத்துக்கு அவர்களுக்கு பிஆர் கிடைக்கும் என்று சொல்லுகிறார்.
ம்ஹ்ம்.
அதே வேளை ஒரு ஒரு ஆள் வந்து மாஸ்டர் செய்ய போறாருன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வரியம் தானே.
ஓ!
அப்ப அவர்களுக்கு மாஸ்டர்ஸ் முடியக்கே பதினாறாவது மாதத்துல பிஆர் அப்ளை பண்ணலாம். இது ஒரு பிஆர் பாத்வேயை தான் மறைமுகமா அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள்.
ம்ஹ்ம்.
அது ரெண்டு விதமா இருக்கும். ஒன்று இன்லேண்ட் ஸ்டூடெண்ட்ஸா இருந்து அப்ளை பண்ணலாம், மற்றது வந்து இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸா இருந்து அப்ளை பண்ணலாம்.
அப்ளை பண்ணுவார். ஆஹா. இப்ப இதுலயும் அ இந்த ரெண்டு மாணவருக்கும், அதாவது வேறு நகரத்திலே இப்ப இந்த இந்த குறிப்பிட்ட இந்த திட்டம் நடைமுறைப்படுத்துகின்ற நகரத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு மட்டும்தானா?
ஆமா, மட்டும்தான் மட்டும்தான் இது. அதுதான் உள்ளூர் கிராமப்புற.
ஆ, வேறு நகரங்களில் இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
ஓ!
அப்படி என்றால் அவர்கள் அங்கிருந்து மூவ் பண்ணி அதே வேளை இமிகிரேஷனால ரெக்கக்னைஸ் பண்ணப்பட்ட எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் மூலம் தான் இதுக்கு பண்ணலாம்.
இங்கே வந்து வர வேண்டும். ஆ. ஓ!
மற்ற எல்லா இடத்திலும் இது செய்ய இயலாது. அதை சொல்றது டெசிக்னேட்டட் லேர்னிங் இன்ஸ்டிடியூஷன்.
ஆ.
அவர்களால கட்டாயமாக அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட இன்ஸ்டிடியூஷன் மூலம் விண்ணப்பித்தால் தான் அவர்களுக்கு இது கிடைக்கும்.
ஓ! ஆ.
இப்ப வந்து அவர்கள் ஒரு பிரைவேட்டாக படித்தாலோ அப்படி என்றா இல்லை, அது வந்து ஃபுல் டைம்.
ம்.
சிலருக்கு அதுலேயும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பார்த்துருக்கிறோம்.
ம்.
சிலருக்கு full time one year working experience கேட்டிருக்கிறார்கள். ஒரு சில அப்ளிகேஷனுக்கு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸே தேவை இல்லை என்றும் சொல்லியிருக்கிறார்கள்.
தேவை. ஆ. ம்.
அது based on the job offer high demand, அந்த கம்யூனிட்டிக்கு அவை படித்த இடத்துல உள்ள சேம் கம்யூனிட்டியில அதே சமூகம் மட்டுமே எப்பவுமே அதே சமூகம்ன்ற அந்த ரூரல் ஏரியால ஹை டிமாண்டாக இருக்குதுன்னு அந்த நிறுவனம் சொன்னா அவர்களுக்கு தேவையில்லை ஆஃபர்.
ம். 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 ஆ, தேவையில்லை.
அதாவது அந்த based on the education they can get the P R.
ah.
அதாவது பிஆர் விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையானது. இப்ப சொன்ன போன அந்த நோ ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ்ல அப்ளை பண்றவ டூ இயர்ஸ் டிப்ளமா முடிச்சு அங்க மூன்று வரியம் இருந்தா அவர்கள் டெசிக்னேட்டட் லேர்னிங் இன்ஸ்டிடியூஷன்லையும் படிச்சிருந்தால் இதுக்கு விண்ணப்பிக்கலாம்.
ம். ஓ! ஆ.
இது ரெண்டு இருக்கு. ஒன்று ஜாப் ஆஃபரோட அப்ளை பண்றோம், ஒன்று ஜாப் ஆஃபர் இல்லாம அப்ளை பண்றோம்.
இல்லாமல். ம், ம்.
அப்படி
சரி, இப்ப தனியார் பல்கலைக்கழகத்திலே ப- படித்திருந்தால் அவர்களுக்கு
இல்லை, இந்த பிரைவேட் மற்றது நான் ப்ராஃபிட் யூனிவர்சிட்டிஸ் இங்க நிறைய இருக்கிறது.
ஓ.
ஏற்கனவே நிறைய ஆட்கள் அங்க வந்து படிக்கிறார்கள்.
இரு ஆமா. ஆ.
அவர்களுக்கு இல்லை, அவர்கள் வந்து அங்க உள்ள ஒரு டெசிக்னேட்டட் லேர்னிங் சென்டருக்கு தங்களோட போஸ்ட் கிராஜுவேட்டோ ஏதோ ப்ரோக்ராமை மாத்தி கொண்டு போனால் இந்த சிஸ்டத்துக்கு அவர்கள் அந்த குவாலிஃபை பண்ற பேத்வேக்கு போகணும்.
ம். ம், ம், ம்.
அதைத்தான் அவர்கள் சொல்றாங்க. இப்ப இப்ப என்ன சொல்றது, பிரைவேட் அண்ட் பப்ளிக், பப்ளிக் இல்ல, நான் ப்ராஃபிட் மற்றது தனியார் நிறுவனங்கள்ல இருந்து விட்டு இதுக்கு அப்ளை பண்ணிடலாம்.
ம். ஆ.
அதான்.
சரி, இப்ப ஒரு வெளிநாட்டிலே வசிக்கின்ற அஹ், ஒரு ஸ்கில்ட் ஒர்க்கர் வைங்களேன், அவர் இந்த மாதிரியான ஒரு கிராமப்புறத்திலே இந்த குடியேற்ற திட்டத்திலே வந்து குடியேறுவதென்று சொன்னால் எப்படி விண்ணப்பிக்க வேண்டும்?
ஆமா ஆமாம். ஆ ஆம். இப்ப உதாரணத்துக்கு அதுலயும் வந்து ஹெல்த் கேருக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்கிறார்கள், பிசினஸ் லைன்ல கொடுத்திருக்கிறார்கள்.
ஆ. ஆ.
மற்றது அந்த எம்ப்ளாயருக்கும் சொல்றபடி அவருக்குரிய வேலை வாய்ப்பு அங்க இருக்கிறது என்று சொல்லி எம்ப்ளாயர் வந்து குவாலிஃபை பண்ண வேணும்.
ஆஹா.
Issuing the employment offer letter to the applicant international.
ம், ம்.
அந்த ப்ரூஃப் ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி குறையத்தான் காட்டுறேன். ஏனென்றால் இவர்கள் செட்டில்மெண்ட் ஃபண்ட்ஸும் ஆஃப்டர் the arrival அந்த கம்பெனி கொடுக்கிறது.
ஒரு ஆ.
கம்பெனி கொடுக்க ஒரு சில கம்பெனி பெனிஃபிட்ஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்றார்கள்.
ம், ம்.
அதே மாதிரி இன்க்ளூட் பண்ணிக்க கம்யூனிட்டி ப்ரோக்ராம் மாதிரி கம்யூனிட்டி சப்போர்ட் ப்ரோக்ராம் மூலமும் சில சர்வீஸ் அங்க கொடுக்கணும்.
ஓ!
அப்ப இவர்கள் வந்து ஒரு ஒர்க் பெர்மிட்டை தானே நீங்க கேட்குறீங்க.
ஆமா.
அதுக்குரியதுல வந்து ஸ்கில்ஸ் லேபர் ஒர்க் பெர்மிட்டுக்கு இங்கிலீஷ் பேண்ட் வந்து ஃபோர் டு சிக்ஸ் மேக்சிமம் பார்க்குறாரு.
ஆ.
அது எந்த வேலை, அதுக்கு சில வேலைக்கு ஃபோர் இங்கிலீஷ் பேண்ட் இருக்க வேணும், ஆகும்னா சிக்ஸ். அதுக்கு ஜெனரல் லாங்குவேஜ் not academic.
ம்.
அந்த கண்டிஷன்களை ரெண்டு போனா வெயிட்டிங் பீரியட்ல இருந்து அந்த ஒர்க் பெர்மிட் டு பிஆர் பேத்வேக்கு இருக்கிறது.
ம். ம்.
அதுல சில சில இண்டஸ்ட்ரீஸையும் சொல்றேன் நான், எந்தெந்த இண்டஸ்ட்ரீஸ் அந்த கிராமப்புறங்கள்ல இலக்காக கொண்டு அவர்கள் ஜாப் கேட்டகரிஸை கிளாஸிஃபை பண்ணியிருக்கிறார்கள்.
ஓ!
ஹெல்த் கேர்ல ஈவன் பிசியோதெரப்பி, கேர் கிவர், மற்றது பார்மசி அசிஸ்டன்ட், நர்ஸ், மற்ற registered nurse for the doctors.
ம். ah.
அதே மாதிரி ட்ரேட் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ட்ரேட் எம்ப்ளாயீஸில் இப்போ உங்களுக்கு தெரியும் தானே, help line, labours, truck driver, metal, carpenter, construction, அப்படி கனத்துறை, ஹீட்டிங், ரீஃப்ரிஜரேஷன், அப்படி அடுக்கி கொண்டு போகலாம்.
ம்.
அதே மாதிரி பிஸ்னஸ் ஃபைனான்ஸில் கூட பேங்கிங் இண்டஸ்ட்ரி, இன்சூரன்ஸ், ஃபைனான்சியல், மற்றது H R, accounting, clerk, book keeper.
ம். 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 ம்.
அதே மாதிரி சேல்ஸ் இண்டஸ்ட்ரியில வந்து சேல்ஸ் அண்ட் சர்வீஸில் குக்கு கூட கேட்டிருக்கிறார், ஃபுட் சர்வீஸ், கிளீனர், ரீட்டைல் சம்பந்தப்பட்ட வேலை, மற்றது பெரிய ரீட்டைல் அவுட்லெட்டில் கிளார்க்கு, கேஷியரை போன்ற துறைகளில் ஹையரிங் எம்ப்ளாயர் வந்து வித்தியாசமாயும் இருக்கும் ஒவ்வொரு இது.
ம், ம்.
இவைகளையும் வந்து அந்த இமிக்ரேஷன் வந்து ரெக்கக்னைஸ் பண்ண வேணும்.
ஆஹா.
இந்த நிறுவனங்கள் இருந்தாலும் அந்த அதே நிறுவனம் வந்து தொழில் அவர்கள் தான் தீர்மானிப்பார்கள்.
யாரை தெரிவு செய்வது என்பதை அவர்கள் தான் ம், ம்.
அந்த அதாவது இமிக்ரேஷன் எம்ப்ளாயர் வந்து ஒரு பெர்மிஷன் எடுக்க வேணும் மாதிரி.
ஓ!
இப்ப உதாரணத்துக்கு அவர்கள் பப்ளிக்காக சொப்போஸ் ட்ரக் மாட்டை போட்டே இருக்கிறார்கள்.
ஆ.
அதுக்காக போட்டதுக்காக சொப்போஸ் ட்ரக் மாட்டுக்கு விண்ணப்பிக்கலாம் இல்லை.
ஆஹாஹா.
அது அது இமிக்ரேஷன்லேயே அவர்களால் ரெக்கக்னைஸ் பண்ணி பண்ணப்பட்டிருக்க வேணும்.
ம், ம், ம்.
இப்போ உதாரணத்துக்கு மனிடோபாவில் வந்து வெல்டர்ஸ், மற்றது மேனுஃபேக்சரிங் எக்யூப்மெண்ட் போன்ற துறைகளில் இந்த திட்டத்துக்கு முன்னுரிமை கொடுக்கிறார்.
ஆ.
அதே மாதிரி ஒவ்வொரு ப்ராவின்ஸுக்கும் ஒவ்வொரு துறை இருக்கிறது, அதுக்கேற்ற மாதிரி தான் போகும்.
ம், ம், ம். ஓ! அவ எல்லாமே தீர்மானிப்பது அவர்கள் தான்.
சில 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 ரிஸ்கும் இருக்கிறது.
ஓ!
அறிவித்தா போல எல்லாம் இலகுவா இல்லை, அதுக்கு உள்ளேயும் சில சில நுணுக்கங்கள் இருக்கிறது. அதுகளை பாவிச்சு விண்ணப்பித்து வரலாம்.
ம். சரி. அ இந்த திட்டத்திற்கான இவாலுவேஷன் எப்படி அமைந்திருக்கும்?
ஆம், இவாலுவேஷன் வந்து உதாரணத்துக்கு வயது வந்து எயிட்டீன் ஒரு ஓவரா இருக்க வேணும், அல்லது பிள்ளைகள் வந்து டிபெண்டாக இருந்தால் less than age of eighteen.
ஆ.
சில சிலர் சொல்லலாம் இருபது வயது மேலே எனக்கு ஒரு பிள்ளை இருக்கிறது, ஆனால் கல்யாணம் செய்யவில்லை என்று அவரே இதுக்கே இன்க்ளூட், அவரே இண்டிபெண்ட் அப்ளிகேஷனாக தான் போட வேணும்.
இன்க்ளூட் பண்ண முடியாது. ம். ஓ!
நான் சொன்ன போல லாங்குவேஜ் பேண்ட் வந்து ஃபோர் டு சிக்ஸ், வேலை அனுபவம் என்று சொன்னால் ஒன் இயர் காணும்.
ம். ம்.
அது சிலது வேலை அனுபவம் இல்லாமலும் இருக்கு, அது வேறொரு ஸ்ட்ரீம் லைன்.
ஓ!
மற்றது இவர்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒன்டாரியோ சொல்லுது என்னன்னு சொன்னா, இந்த உள்ளூர் கிராமப்புற இமிகிரேஷன் திட்டத்துல வந்து ஒரு சமூகத்தோட தொடர்புடையவர்கள் வந்து இது வந்து படிப்பா இருக்கலாம், அல்லது தகுதி பெற்ற ஒரு சமூகத்துக்கு பரிந்துரைக்கிற ஆளா இருக்கிறது என்று அந்த சமூகம் ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்க வேணும்.
ம்.
இப்போ ஒன்டாரியோவில் ஒரு ரூரல் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸோட அவர்கள் இதுக்கு குவாலிஃபை ஆகுவார்கள்.
குடுக்க வேண்டும். ஓ! ஓ! ம்.
இப்ப தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் மாஸ்டர்ஸ் இருந்தா அப்படி ஒவ்வொரு அப்ளிகேஷன் கிரைட்டீரியா இருக்கு இருக்கிறது.
ஒவ்வொரு தகுதிக்கும் ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் இருக்கிறது. ம்.
அதுதான் சிஆர்எஸ் பாயிண்ட் என்று சொல்லு, கம்ப்ரிஹென்சிவ் பாயிண்ட்ஸ் என்று சொல்லுவார்கள்.
ம், ம். ம்.
கம்ப்ரிஹென்சிவ் ரேங்கிங் சிஸ்டம் என்று தான் சிஆர்எஸ் சொல்றது.
ம்ஹ்ம்.
அந்த பாயிண்ட் சிஸ்டத்தை குறைச்சிருக்கிறார்.
ம்ஹ்ம். எனவே இப்படியான தகுதிகள், இப்படியான கல்வி தகமைகள் இருந்தால் இ- இப்படியான விடயங்களுக்கு இவர்கள் அந்த கிராமப்புற திட்டம் என்கின்ற இந்த விடயத்திற்கு இவர்கள் விண்ணப்பிக்கலாம்.
ஆமா, குவாலிஃபை. கூடுதலாக நாங்கள் சொல்ல போனால் நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது.
ஆ.
ஹெல்த் கேர்ல தான் கூட அவர்கள் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறார்கள்.
ஆ.
ஹெல்த் கேர் ஃபைனான்சிங் ஆமாம், மற்றது Yeah, skills trade, health care, மற்றது ஃபார்மிங்கும் மறைமுகமாக இருக்கிறது.
ஹெல்த் கேரில் வாய்ப்புகள் அதிகமாக. எப்பொழுதுமே அப்படித்தான். ம். ம். ம்.
ஸ்கில்ஸ் ட்ரேட் அண்ட் ரீட்டைல், அதுதான் அதில் இருக்கிற மெயின் இது.
ம். ம். சரி, நல்லது. நல்ல தகவல்கள். இந்த புதிய திட்டம், கிராமப்புற திட்டம் என்கின்ற அ, புதிய திட்டம் இப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஆமாம்
இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பவர்கள் எப்படியான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதையும் நீங்கள் அழகாக சொல்லி இருக்கிறீர்கள்.
ஆமாம்
இனி அடுத்தடுத்த மாதங்களில் இன்னும் மாற்றங்கள் வரலாம்.
ஆமாம். அப்படி என்றால் அடுத்து வரும் இதில் நான் வந்து இந்த பிரெஞ்சு கம்பெனிக்கு எப்படி இந்த உள்ளூர் கிராமப்புறம் பிரெஞ்சு ஸ்பீக்கிங் லாங்குவேஜ் பேண்டில் இருக்கிறவர்களுக்கு எப்படி இது குவாலிஃபை ஆகும் என்று சொல்லி செய்யலாம்.
ம். ஆ.
உதாரணத்துக்கு பாரிஸில் இருப்பவர்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அவர்களுக்கு லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி ஈஸியாக இருக்கும்.
ம். ஆ.
அல்லது பிரெஞ்சை வந்து ஒரு ஃபாரின் லாங்குவேஜாக படித்தவர்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கலாம்.
விண்ணப்பிக்கலாம்.
இப்போ உதாரணத்துக்கு இங்கிலீஷுக்கு வந்து fifty points calculated ranking system சார்ட்டில் பார்த்தா பிரெஞ்சு உள்ளவைக்கு தேர்ட்டி பாயிண்ட், அங்கேயே ஒரு twenty calculated C R S point system குறையுது.
ம். ம். சரி, ஆ. குறைவு. சரி. நல்லது, நல்லது பிரபா. அ, நிறைய தகவல்களை சொல்லி இருக்கிறீர்கள். அ, வரும் மாதங்களில் நீங்கள் சொன்னது போல பிரெஞ்சு மொழி சம்பந்தப்பட்ட விடயங்களையும் நாங்கள் பேசிக்கொள்வோம்.
ஆமாம், ரூரல் கம்யூனிட்டி எப்படி குவாலிஃபை பண்றது பேசுவோம்.
ம், பேசுவோம். நன்றி. நாங்கள் மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.